வணக்கம். Yadavar Sevai maiyam நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகப்பெருமானைப் போலவும் திருஞான சம்பந்தரைப் போலவும் தனது தித்திக்கும் தமிழில் பட்டாசு மழையாய் பேச வருகிறார் kuttytamizhachi லட்சிதா mahibala அவர்கள்.
என்னை பெற்றெடுத்த தாய் தமிழே, என் பேச்சு மொழிக்கு முத்த முத்த முத்தமிழே, செம்மையா என்னை வளர்த்த செந்தமிழே, உம்மை வணங்குகிறேன். அனைவருக்கும் இந்த குட்டி தமிழச்சியின் வணக்கம்.
kuttytamizhachi mahibala அவர்கள் நம்மிடையே இப்பொழுது கடவுள் வாழ்த்து பாடல் பாடல் போகிறார்கள், பாருங்கள்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷான் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. மாத்ரு தேவபக அன்புள்ள அம்மாவுக்கு வணக்கம். பித்ரு தேவபக அன்புள்ள அப்பாவுக்கு வணக்கம். ஆசாரி தேவபக அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கம். சத்தியமாக உண்மையே பேசுவேன். தர்மம் தர அறவழியில் நடப்பேன்.
இப்போ படிப்பை வந்து ஒரு கவிதையா பேச போறாங்க.
கற்றது கற்றது கைமணளவு, கல்லாதது உலகளவு. படி நீ படி, வாழ்க்கையில் முன்னேறப்படி. அப்படி இப்படி இப்படியாவது நீ படி. முதல் தேதியில் படியளக்க நீ படி. விரும்பி படி, புரிந்து படி, அறியாதவற்றை அறிந்து படி, தெரியாதவற்றை தெரிந்து கொள்ளப்படி. நல்ல நூல்களை படி, நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கும் வண்ணம் படி. உருப்போட்டு படி, உருப்படியாய் படி, அகந்தை இல்லாமல் படி, ஆர்வத்தோடு படி, உனக்குள் மாற்றம் வரப்படி, உன்னை ஏமாற்றாமல் படி. வாழ்க்கை மகிழும் படி படி, பிறர் மனம் மகிழும் படி படி. சான்றோன் எனும் போற்றும் படி, உன்னை சான்றோனாக்கப்படி. முயற்சி வீணாகாதபடி, பயிற்சிப்படி எடுத்துப்படி. எல்லாம் தோல்வி என்று எண்ணாதபடி, வெற்றிதான் என் இலக்கு என்று எண்ணுப்படி படி. என்னால் முடியும் என்றபடி, அறிவை தேர்ந்தெடுப்படி. நான் இப்படியே பேசியபடி, நீங்கள் கைத்தட்டியபடி நான் இப்பது எப்படி? படிப்படியாய் படியுங்கள், படித்து வாழ வெல்லுங்கள்.
kuttytamizhachi தனக்கு பிடித்த கவிஞரை பத்தி நம்ம கிட்ட சொல்ல போறாங்க.
முரசு பாட்டு தந்த முண்டாசு கவியே, கர்ம யோகி தந்த சிந்து கவியே, மூட நம்பிக்கையை விரட்டிய மகா கவியே, எட்டயபுர ஏந்தலே, பைந்தமிழ் தேர்பாகனே, வாளின் நுனியை விட பேனாவின் நுனி கூர்மையானது என்பதை உலகுக்கு உணர்த்திய என் பாட்டன் bharathiyar ஐ உம்மையும் வணங்குகிறேன்.
Puthumaipen பத்தி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய போறாங்க.
முரசு பாட்டு தந்த முண்டாசு கவியே, கர்ம யோகி தந்த சிந்து கவியே, மூட நம்பிக்கையை விரட்டிய மகா கவியே, எட்டயபுர ஏந்தலே, பைந்தமிழ் தேர்பாகனே, வாளின் நுனியை விட பேனாவின் நுனி கூர்மையானது என்பதை உலகுக்கு உணர்த்திய என் பாட்டன் bharathiyar ஐ உம்மையும் வணங்குகிறேன். பெண்களை படிப்பறிவு உள்ளவர்களாக்கி வீட்டுக்குள் மறைத்து வைத்தனர் அறிவற்ற மு ஆனால் என் கவிஞர் bharathiyar சாதம் படித்தவளை வேதம் படிக்க வைத்தார். மாதர்க்கு உண்டு சுதந்திரம் என பாரதி முழங்கியதால் தான் என்னால் இன்று முழங்க முடிகிறது. தேசப்பற்றையும் தெய்வப்பற்றையும் போற்றிய வானம் பாடி கவிஞர் பாரதி மானுடப்பத்தை மூச்சாய் கொண்டவர். ஆண் பெண் பேதமின்றி தன் ஞானக்கணா இருவரும் சமமானவர் என்று உரக்க குரல் கொடுத்தவர் பாரதி. பெண்ணை கண்ணாய் மிதித்து வாழ்ந்தால் தலை நிமிர்ந்து வாழ்வோம். பெண் தன் சமுதாயத்தில் உயர்த்திக் கொள்ள சிறந்த வழி கல்வி பிறந்தவை. பாரதி கண்ட புதுமை பெண்ணாக பூமியில் வளம் வருவோம், வெற்றி சூடுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் லட்சித்து mahibala வின் நன்றி, வணக்கம்.
இது போன்ற நல்ல பதிவுகளை மேன்மேலும் காண நமது Yadavar Sevai maiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.